தவிர நீங்க உறவுகளை வெட்டணும்னு நினைக்காதீங்க. அஞ்சு படி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில டாப்பு தான். இங்க பாருங்க, இங்க ரெண்டு படி தானே இருக்கு, இங்க ரெண்டு, இங்க ரெண்டு. ஆனா நம்ம வாழ்க்கையில மொத்தம் அஞ்சு படி வேணும். என்ன தெரியுமா? முதல்ல வாசற்படி. உங்க வீட்டுக்கு இப்ப நிகழ்ச்சி முடியுது, வீட்டுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு கால் செருப்பையும் ஒன்னா போடக்கூடிய மாணவிகளும் மாணவர்களும் எத்தனை பேர்? ஒரு கால் செருப்பு நம்ம வீட்டு முன்னாடி இருக்கும், இன்னொரு கால் செருப்பு பக்கத்து வீட்டுல போய் கிடக்கும், அப்படிதானே? அப்போ வெளியில எவ்வளவு சூழலாக இருந்தால் கூட வீட்டுக்குள்ள போகும்போது நிதானமா இருக்கணும் அப்படிங்கிற முதல் படி வாசற்படி. ரெண்டாவது படி என்ன தெரியுமா? தள்ளுபடி. தள்ளுபடினா என்ன? ஆடியில போத்தீஸ்ல கொடுப்பாங்களா அந்த தள்ளுபடியா? கிடையாது. மத்தவங்க மீது எவ்வளவு தீமைகள் செய்தாலும் எவ்வளவு வெறுப்பு காமிச்சாலும் இனி நீங்க படிக்கக்கூடிய காலத்துல உங்கள் நண்பர்கள் மீதும் உங்கள் சுற்றத்தார் மீதும் வெறுப்பு வெறுப்புகளை தள்ளுபடி செய்யுங்கள். மூணாவது படி என்ன தெரியுமா? மறுபடி. ஒரு சம்மு புரியலையா, ஒரு சம்மு செஞ்சு வரலையா, மறுபடி மறுபடி செஞ்சு பாருங்க. ஒரு துறையிலே ஒரு விஷயம் வரலன்னு சொன்னா அதை மறுபடி மறுபடி செஞ்சீங்கன்னு சொன்னா அந்த விஷயத்தில் நீங்கள் தான் முதலிடத்தில் இருப்பீர்கள் என்பது உண்மை. நாலாவது விஷயம் என்ன தெரியுமா? முதல் படி என்ன? முதல் படி என்ன? அடாடா. ரெண்டாவது படி என்ன? மூணாவது படி, நாலாவது படி, நாலாவது படி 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 படி, அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது இல்லையா? படிக்கணும், அதுக்குத்தான் நம்ம இங்க வந்திருக்கோம். ஒரு வரி படிக்கணுமா ஆத்திச்சூடி படி, ரெண்டு வரி படிக்கணுமா திருக்குறள் படி, மூணு வரி படிக்கணுமா ஹைக்கூ படி, நாலு வரி படிக்கணுமா நாலடியார் படி, படி படி, அதுதான் நாலாவது படி. அஞ்சாவது படி இதுதான். அஞ்சாவது படி என்ன தெரியுமா? உருப்படி. நம்ம பிறந்திருக்கோம் இந்த உலகத்துல. அப்பா அம்மாவுக்கு அப்பா அம்மா நம்மளை நல்லா படிக்கிறதுக்காக எஸ்ஆர்எம்க்கு அனுப்பியிருக்காங்க. பேராசிரியர்கள்லாம் நல்லா சொல்லி கொடுக்காங்க. உருப்படியா ஏதாவது பண்றோமா அப்படின்னு நைட்டு தூங்கும் போது யோசிச்சு பார்க்கணும். நம்ம வாழ்க்கையில உருப்படியா ஏதாவது பண்ணியிருக்கோமா? இவ்வளவு நாள் பிறந்து உருப்படியா அப்பா அம்மாவுக்கு ஏதாவது செஞ்சிருக்கோமா? இவ்வளவு படிச்சு பேராசிரியர்களுக்கு உருப்படியா ஏதாவது செஞ்சு கொடுத்துருக்கோமான்னு, உருப்படியா இருக்கோமான்னு நம்ம மனசாட்சி நம்மளை கேள்வி கேட்டதுன்னு சொன்னா நம்ம உருப்படியா மாறுவதற்கான இந்த ஐந்து படிக்கட்டுகளும் தான் நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிகப்பெரிய சக்திகள் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ரெண்டு